Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. அது யூகேலேருந்து வந்திருக்காங்க. வாங்க யசோ.
வணக்கம்மா.
யசோஸ் கிச்சன், யசோங்க இவங்க பேர். இவங்க வந்து நம்ம கரூர்காரங்க தான். இப்போ வந்து யூகேல இருக்காங்க. நம்மளை பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலாக வந்திருக்காங்க. அவங்க சேனலுக்காக நம்மக்கிட்ட ஒரு இன்டர்வியூ பண்ண போகிறாங்க. இருந்தாலும் நம்ம சேனலில் அவங்கள அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதால இன்னைக்கு வந்து அவங்கள அறிமுகப்படுத்துகிறேன். நீங்கள் உங்கள் சேனலில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
Thank you அம்மா. It's so sweet. Actually நான் தான் உங்களை இன்டர்வியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பட் எனக்கு இவ்வளோ அழகாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்து என்ன உங்களோட வியூவர்ஸ்க்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மா ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலாம். நான் ஊர்லேருந்து உங்களுக்காக ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
Sure sure,
அண்ட் சுஜாவும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க sweets.
thank you thank you Yaso.
Okay, thank you அம்மா, thank you.
இதெல்லாம் அன்பின் வெளிப்பாடு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா அம்மா.
பேசலாமா?
ஓகே, என்னுடைய சேனல் பேரு Yaso's super kitchen. Actually ஆரம்பத்தில் நான் வந்து நிறையா குக்கிங் வீடியோஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு குக்கிங் வந்து ரொம்ப பிடிக்கும், சமைக்கிறது பிடிக்கும், அதுவும் சமைச்சு மற்றவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும், கொடுக்கறது பிடிக்கும். அதுவும் அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. எங்கள் வீட்டில் எல்லாரும் சாப்பாட்டு பிரியர்கள், அதனால எனக்கு சாப்பாடு சம்மந்தப்பட்டு எல்லாமே ரொம்ப இஷ்டம். அதனால எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நீ தான் நல்லா சமைக்கிற, விதவிதமாக சமைக்கிறல, ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி பண்ணுன்னு. அப்படி தான் நான் இந்த எஸ்ஓ சூப்பர் கிச்சன் ஸ்டார்ட் பண்ணேன். குக்கிங் தான் வரிசையாக பண்ணிட்டு இருந்தேன். பட் என்னாச்சு அப்படின்னா, எனக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு.
ஓ,
படியிலிருந்து கீழே இறங்கும் பொழுது கால் தடுக்கி கீழே விழுந்துட்டேன்.
ஸ்லிப் ஆகி விழுந்துட்டீங்க.
விழுந்ததுல என்னுடைய போன், என்னுடைய மேஜர் போன், ரெண்டு போன் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து பெட் பவுண்ட் ஆக வேண்டிய சூழ்நிலை. எட்டு மாதம் வந்து I was bed bound, படுக்கையிலே தான் இருந்தேன்.
இல்லை, நீங்கள் நடந்து வந்தபோதே எனக்கு எப்படி கேட்குறது அப்படின்ட்டு எனக்கு உங்களுக்கு ஃப்ராக்சரான விஷயமே தெரியாது.
ம்
நீங்கள் வீட்டுக்கு வர்ற வரைக்குமே தெரியாது.
ம்
கொஞ்சம் நடக்கிறது பார்த்தோன்னா தான் கண்டுபிடிச்சேன்.
ம் அதான் அந்த மாதிரி சூழ்நிலை வந்து கம்ப்ளீட்டாக என்னோட சேனல் வந்து இன்ஆக்டிவ் ஆயிடுச்சு. ஒன்றுமே நான் பண்ணலை, ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு கொஞ்சம் கால் சரியாகி நான் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப தமிழ் ஆர்வம் அதிகம். பாரதியார் கவிதைகள், திருக்குறள், பாரதிதாசன் பாடல், அது எல்லாமே எப்போவுமே ஆரம்பத்துலேருந்து என்னுடைய சேனலில் எந்த ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் பொழுதும் ஒரு திருக்குறள் சொல்லி தான் நான் என்னுடைய வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவேன்.
பார்த்தேன், நானுமே பார்த்தேன்.
ஆமாம், அந்த மாதிரி எனக்கு தமிழ் ஆர்வம் அதிகம் இருக்கிறனால எனக்கு இந்த பட்டிமன்றங்களில் பேசுகிற வாய்ப்பு, அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் கிடைச்சிது. அப்போதான் என்னன்னா, எனக்கு இவ்வளோ ஆர்வம் இருந்தாலும் அவ்வளோ ஈஸியாக நான் வெளியில போய் ஒருத்தங்கள்கிட்ட பேசுறதோ அல்லது மற்ற விஷயங்கள் பண்றதோ அந்த மாதிரி பண்ண மாட்டேன். அப்படியே எனக்குள்ளரையே ஒரு ஒரு கூடு கட்டி அந்த கூடுக்குள்ளரையே இருப்பேன்.
ம்,
ஸோ என்ன மாதிரியே நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அதாவது நம்ம ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே நான் சாதிக்கல அப்படிங்கறதுனால எனக்குள்ள எதுவும் இல்லை, நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
கண்டிப்பாக.
இப்போ இங்கிருந்து யூகே வந்து செட்டில் ஆன பெண்கள் எவ்வளவோ பேர் எம்பிஏ முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு அங்கே வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
டியூ டு ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரியானதுனால.
கண்டிப்பா.
இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஸோ இத்தனை நாள் நான் இப்படி பண்ணிட்டேன், இனிமே நான் என்ன பண்ண போறேன், ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கிறவங்களை ஒரு ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா தான் நான் என்ன பண்ணேன், பிரியாணி ஆஃப் லைஃப் அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் பாட்காஸ்ட் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அங்க இருக்க இந்த உமன் ஆண்டர்பிரினர்ஸ் அவங்கள எல்லாரும் சந்திச்சு அவங்க எப்படி யாருமே வந்து எடுத்த உடனே பெரிய ஆளா இருக்க மாட்டாங்க இல்லையா, நிறைய அவங்க லைஃப்ல ஹார்ட்ஷிப்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆ இருக்க முடியாது. கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அவ்வளோ ஹார்ட்ஷிப்ஸ் எல்லாம் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, எப்படி ஃபேஸ் பண்ணாங்க, அதை தாண்டி எப்படி அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுது அப்படிங்கிற அவங்களுடைய லைஃப் ஜேர்னியை நம்ம கேட்டு அதை நம்ம மக்களுக்கு காமிக்கணும், கண்டிப்பா தெரியணும்.
ம். எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்.
ஸோ அதை பார்த்தா நான் லைஃப்ல ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க கூட இவங்க ஓ இவங்களுக்கும் இந்த மாதிரி கஷ்டம் இருந்திருக்கு, அதை இவங்க எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, அதை தாண்டி அவங்க எப்படி வந்திருக்காங்க, ஸோ நானும் பண்ணலாம், என்னாலையும் முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை ஒரு ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது கொடுத்துட மாட்டோமா?
இருந்து கண்டிப்பா கண்டிப்பா. என்னை பார்த்தே வந்து அம்மா நீங்க தான் எனக்கு மோட்டிவேஷன், நீங்க தான் எனக்கு மோட்டிவேஷன் வந்து நிறைய பேர் எனக்கு சரசுமா அப்படிங்கிற பேரே இருக்கு.
ம் கண்டிப்பா. ம்
சரசுமான்னு எல்லாருமே வந்து சேனல்ல என்னை வந்து செல்ல பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்க. வீடியோஸ்லயுமே வந்து கமெண்ட்லயுமே கொடுக்குறாங்க.
கண்டிப்பா. ஆக்சுவலி நான் இன்னைக்கு தான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் நேர்ல. பட் போன்ல நான் அம்மா கிட்ட பேசும்போது சரசம்மா அப்படின்னு சொல்லி தான் நான் பேச ஆரம்பிச்சேன்.
நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா, ஏன்னா என் மைண்ட்ல அப்படியே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதாவது நேரடி தொடர்பு இல்லைனாலும் ஏதோ ஒரு வகையில ஒரு கனெக்ஷன் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா உங்க வீடியோவை பார்க்கும் பொழுது I look at you as as my அம்மா, அந்த அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ஆமா ஆமா. சூப்பர் சூப்பர்.
ஸோ அப்படி ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய லைஃப் ஜேர்னியை ஷேர் பண்ணும் பொழுது அதுல இருந்து மோட்டிவேட் பண்ணி பெண்கள் வந்து ஏதாவது சாதிக்க மாட்டாங்களா, அதுக்கு நான் ஒரு கருவியா இருக்க மாட்டேனா அப்படின்னு தான் இந்த பிரியாணி ஆஃப் லைஃப் அப்படிங்கிற பாட்காஸ்ட்டை நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா. ம்.
இடையில இடையில அப்பப்போ கொஞ்சம் சமையலும் போடுவேன். என்னால் ரொம்ப நேரம் நின்றுட்டு இந்த இந்த உங்களுக்கே தெரியும் வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ மெனக்கெடணும்னு, ட்ரைபாட் செட் பண்ணி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அந்த இடத்த கிளியர் பண்ணி அது அதுக்கு வந்து
ம். எவ்வளோ கஷ்டப்படணும். கண்டிப்பா. எடுத்து வச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் இருக்கே அந்த போட்டோ எடுக்கிறது, தமிழ் போட்டோஸ் வீடியோஸ் மறுபடியும் முடிக்கிறது பெரிய விஷயம்.
ஆமா, அதனால சமையலும் அப்பப்போ போடுறேன். பட் இப்போ மெயினாக இந்த பிரியாணி ஆஃப் லைஃப் அப்படிங்கிற ஒரு பாட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது ஏன் பிரியாணி ஆஃப் லைஃப் அப்படின்னு இந்த பாட்காஸ்டுக்கு டைட்டில் வச்சோம் அப்படின்னா, இப்போ ஒரு நம்ம விருந்துக்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே விருந்து அப்படின்னாலே பிரியாணி இருக்கா?
ம். விரும்பி சாப்பிடுறது பிரியாணி.
ஆமா, பிரியாணி இல்லைன்னா அது விருந்தே இல்லை அந்த மாதிரி.
கண்டிப்பா
ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய லைஃப்ல பிரியாணி மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல, இதுதான் என்னோட லைஃபோட பிரியாணி அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு.
இருக்கும் இருக்கும். கண்டிப்பா. ம்.
ஸோ அது என்னன்னு அவங்க கெஸ்ட் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுதான் பிரியாணியால biryani of life.
ம்.
And not only that, நம்ம ஆட் பண்ற ஸ்பைசஸ் எல்லாம் தான் அந்த பிரியாணிக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம லைஃப்ல நிறைய ஸ்பைசஸ் வந்து நம்மள ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக ஆக்கியிருக்கோம்.
கண்டிப்பா
லைக் என்னோட படிப்பு, என்னோட பேஷன்ஸ், என்னுடைய அஹ், அந்- அந்த அஹ், இது விஷயத்து மேல நான் வச்சிருக்க பேஷன், அந்த மாதிரி எதெல்லாம் என்ன வந்து ஒரு ஃப்ளேவர்ஃபுல் பிரியாணியா மாத்துச்சு அப்படிங்கறத காமிக்கணுங்கிறதுக்காக தான் பிரியாணி ஆஃப் லைஃப். அம்மா சிம்பிளா சொன்னாங்க, நான் நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை, அவங்கள வந்து பேச விடணும், அவங்களும் வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கமே.
ம்.
அதாவது யூகேலேருந்து வந்திருக்காங்க, என்ன இன்டர்வியூ பண்ணுறதுக்காக தான் அவங்க வரேன்னு சொன்னாங்க. இப்போ சஸ்பென்ஸாக தான் நான் அவங்களுக்கு இங்கே வந்தோடனே என்னோட சேனலுக்காக நான் ஒரு ரெசிபி ரொம்ப சிம்பிள் தான் இருந்தாலும் அது அவங்களுக்கு யூஸாக இருக்கும். அவங்க சேனலுக்கு சரசமாக செஞ்ச சத்தான ரெசிபி அப்படின்னு போட்டாலே அவங்களுக்கு வந்து யூஸாக இருக்கும். நம்மளை தேடி வர்றாங்க அப்படின்னா அது அடுத்தவங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கணும்னு தான் நான் எப்பயுமே நினைப்பேன்.
கண்டிப்பாம்மா.
எனக்கு மட்டுமே அப்படின்னு நான் பயன்படுத்திக்கணும்னு நான் எப்பயுமே இருந்ததே இல்லை. நம்ம மட்டுமே முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது வாழ்க்கையில்.
ஓ, சோ ஸ்வீட்மா.
எல்லாருமே வந்து அவங்கவுங்க திறமையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு தான் நான் என்றைக்குமே அடுத்தவங்களோட திறமைக்கு வந்து நான் வந்து என்கரேஜ் பண்ணுவேன்.
Oh, So sweet.
யசோ, அந்த வகையில் உங்களையும் இன்னைக்கு சுஜா வந்து என்னை நம்பி அனுப்பியிருக்காங்க.
Thank you so much அம்மா. Thank you so much.
சுஜாவுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
அவங்க வந்து என்னை நம்பி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்களுக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும்.
கண்டிப்பாம்மா. Thank you, thank you so much.
என் மேலே நீங்கள் மதிப்பு வச்சு வந்திருக்கீங்க. சுஜாவுக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன்.
ஆமா, thank you Suja, thank you for introducing அம்மா to me. Thank you so much.
என் மேலே மதிப்பு வச்சு உங்களை இங்கே அனுப்பியிருக்காங்க.
ஆமா ஆமா, என் மேல உள்ள பாசத்தினாலையும் போய் நான் உங்களுக்கு அம்மாவோட அவ்வளோ ஈஸியா ஒரு you are a celebrity of course இல்லையா?
அதனால அப்படிலாம் இல்லை.
இல்ல, of course you are a celebrity. இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து அவ்வளோ ஈஸியா அறிமுகப்படுத்திட மாட்டாங்க இல்லையா? ஸோ சுஜாக்கு என் மேலேயும் ஒரு அன்பு இருக்கு, ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கறதுனால தான் என்ன வந்து அவங்களுக்கு அறிமுகம்.
இல்லை, அவங்க எங்கிட்ட எப்பயுமே வந்து ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. கரூர் வந்தால் பார்க்குறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் அதுக்கு சந்தர்ப்பம் வரல.
ம்.
அதுக்கு முன்னாடி உங்களை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து உங்களோட இன்டர்வியூவும் நான் பண்ணணும், அதே சமயத்தில் அது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
என்னோட சேனலில் அறிமுகப்படுத்தும் போது உங்கள் சேனல் பார்த்துட்டு அது நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோ நம்ம பண்ணலாம் அப்படின்னு நான் வந்த உடனே சொன்னேன்.
Thank you, thank you அம்மா. வித் your blessings உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகட்டும், என் வீடியோ வியூஸ் ஏறட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா பண்ணுங்க யசோ.
Thank you so much அம்மா. Thank you.
இந்த மாதிரி தான் யசோ நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பேசினாங்க. அப்புறம் நம்ம வீட்டு கிச்சனையும் பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரு ரெசிப்பியும் செஞ்சு கொடுத்தேன் அவங்க சேனலுக்கு. நம்ம வீட்டு கிச்சனை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நம்ம கிச்சனை கூட அவங்க வீடியோவாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. யசோ வந்து ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு லிங்க் அனுப்பி விட்டாங்க. நான் பார்த்தேன். நிறைய பிரபலங்களையெல்லாம் சந்தித்து அவங்கெல்லாம் எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தாங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக நமக்கெல்லாம் எடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் அவங்களோட வீடியோ பாருங்கள். அவங்க லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you அம்மா. Thank you so much.
Thank you, thank you, thank you, தேங்க்யூடா.
So sweet of you அம்மா.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.